வணக்கம். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திர பகவானின் ஆட்சி வீடான கடகம் ராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருந்த புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகரான புதன் பகவான் இந்த 2024 ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி முதல் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த புதன் பகவானின் வக்ர நிவர்த்தி காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் தாமாகவே நடக்கப் போகின்றது என்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட போகின்றது என்று பார்ப்போம். மேலும் இவைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் என்ன மாதிரியான நன்மைகளை புதன் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார் என்பதை பார்ப்போம். மேலும் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் தொழில் வியாபாரம் உத்தியோகம் ரீதியாகவும் அரசியல் துறை கலைத்துறை படித்துக் கொண்டிருப்பவர்கள் விவசாயத்தில் உள்ளவர்கள் என அனைவருக்கும் எப்படிப்பட்ட நன்மைகளெல்லாம் ஏற்படுகின்றது என்பதையும் இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். கடகம் ராசியில் புதனும் சூரியனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கன்னியில் கேது பகவானும் கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மீனம் ராசியில் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் இருக்கின்றார் புதன். இந்த புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதி நான்காமிடத்தின் அதிபதி ராசிக்கு இரண்டாமிடத்தில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது என்று கருதக்கூடிய விதத்தில் பல்வேறு வகைகளான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திப்பதற்கான முதல் தர யோகம் உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக புதன் தெளிவுபடுத்துகிறார். மேலும் ராசிக்கு இரண்டில் வக்ரம் நிவர்த்தி பெற்ற புதன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் அஷ்டம பாதிப்புகள் அதிக அளவில் குறைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. உங்களுடைய அறிவு ஆற்றலை பயன்படுத்தி துல்லியமாகவும் மிக நுணுக்கமாகவும் எல்லாவிதமான பிரச்சனைகளை உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீக்குவதற்கான நல்ல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கின்றார். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இரண்டாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது யோகங்கள் நிறைந்த அமைப்பாக கருதப்படுகிறது. கடந்த காலங்களில் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டு தற்போது வக்ரம் நிவர்த்தி பெற்று குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு இரண்டாமிடத்தை பலப்படுத்துவதால் கொடுக்கல் வாங்கலிலிருந்து கொண்டிருந்த சிரமங்கள் நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சுமூகமாக தீர்வு காணப்படும். வியாபாரத்துறை தொழில்துறையில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நெருக்கடிகள் நீங்கி புதிய ஆர்டர்களை புதிய ஒப்பந்தங்களை மனதிற்கு நிறைவு கொடுக்கக்கூடிய விதத்தில் மேற்கொள்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
குடும்பத்தில் பல்வேறு விதங்களாக சுபகாரியங்களை எதிர்பாராத விதத்தில் சந்திப்பதற்கான முதல் தர யோகங்கள் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது என்பதை புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் திருப்திகரமான சூழ்நிலைகள் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடியே அரசியல் துறை கலைத்துறை சார்ந்த பணிகளிலும் அனுகூலமான பல்வேறு வகைகளான முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் வக்ரம் நிவர்த்தி பெறுவதால் எதிர்பாராத பல நன்மைகள் தொழில் உத்தியோகம் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கும். எனவே அளவில்லாத நல்லபல முன்னேற்றங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. புதன் பகவானை பொறுத்தமட்டில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறப்படுவதுண்டு. இதற்கு என்ன அர்த்தமென்றால் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானை குறிக்கிறது. உங்களுக்கு குருபகவானின் வலிமையான பலம் இருப்பதை விட புதன் பகவானின் பலமிருக்க வேண்டும் என்பதையே மறைமுகமாக கூறப்படுகிறது. என்பது மட்டுமல்லாமல் கலை கல்வி புத்தி வித்தை என அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான் மட்டும்தான். நீங்கள் எந்த காரியத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அவற்றிற்கு செயல்வடிவம் கொடுத்து வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு புதன் பகவானின் அனுக்கிரகம் அருள் ஆசிகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் அதிக அளவிலான வருமானங்களை பெறுவதை நாம் பார்க்க முடிகிறது. உங்களுடைய வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் நவக்கிரகங்களிலேயே புதன் பகவான் மட்டும்தான். இவ்வாறான புதன் பகவான் ஒரு சிறப்பான விசித்திரமான கிரகம் என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் செவ்வாய் பகவானைப் போலவே புதன் பகவானும் ஒரு ஆதிபத்திய கிரகம் என்றுதான் நவக்கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. ஜோதிட ரீதியாக பார்க்கின்றபோது மிதுனம் ராசியில் புதன் ஆட்சி பெறுகிறார். புதன் தன்னுடைய ஆட்சி வீடான மற்றொரு வீடான கன்னிராசியில் உச்சம் பெறுகிறார். மீனம் ராசியில் நீச்சம் அடைகிறார். ஞானம் அறிவு போன்ற இரண்டிற்கும் இவரே நாயகனாக திகழ்ந்து பட்டறிவு படிப்பறிவு இரண்டையும் உங்களுக்கு ஏற்படுத்தி உணர்த்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் மெய்ஞானம் விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் இந்த புதன் பகவான்தான். இந்த மாதிரியான புதன் பகவான் புதன்கிழமை என்று கூறப்படுவது நவக்கிரக புதன் பகவானே. புதன்கிழமைகளில் நவக்கிரகங்களை 9 முறை சுற்றி வந்து நீங்கள் வழிபட்டால் நீங்கள் வேண்டியது எல்லாம் இந்த புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார் என்பது ஐதீகமாகும். இந்த மாதிரியான புதன் பகவானின் லக்னங்களில் பிறந்தவர்கள் அவரின் அனுக்கிரகம் குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவங்காடு என்று சொல்லக்கூடிய ஊரில் குடிகொண்டிருக்கும் வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமை தினங்களில் சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். அதேபோன்று சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய கோவில் ஊரில் குடிகொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வழிபட்டால் கூடுதல் சிறப்பு அதிர்ஷ்டயோகங்களும் நன்மைகளும் பலன்களும் நிறைந்து கிடைக்கும் என சாஸ்திரம் குறிப்பிடுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்கு ஏற்ற கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு ஏற்ற ராசி மிதுனம் ராசி கன்னிராசி. மேலும் புதன் பகவானுக்கு ஏற்ற திசை வடகிழக்கு. புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு பிரத்தியங்க தேவதை ஸ்ரீமன்னாராயணன் என்றும் ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்கு ஏற்ற நிறம் பச்சை நிறம். எனவே தான் புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரம் அணிவிக்கப்படுகிறது. புதன் பகவானுடைய வாகனம் குதிரை. புதன் பகவானுக்கு விருப்பமான நெய்வேத்தியம் பச்சை பயிறு. வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சனை செய்வது மிகச்சிறப்பு என்று கூறப்படுகிறது. புதன் பகவானுக்கான ஆபரணம் மரகதம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. திருவெங்காடு ஸ்தலபுராணம். இந்த திருவெங்காடு புதன் பகவானை வழிபட சிறந்த இடம். புதன் பகவான் உச்சம் பெறுவது புரட்டாசி மாதம், ஆட்சி பெறுவது ஆனி மாதமாகும். புதன் பகவானின் நட்சத்திரங்களாக கருதப்படுகின்ற கேட்டை, ஆயில்யம், ரேவதி ஆகியவை வருகின்ற புதன்கிழமைகளில் வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த கிரக சஞ்சாரம் என்றுதான் கூறப்படுகிறது. மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்படவிருக்கின்றது என்று பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரநிலையில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரும். நீங்கள் விரும்பிய உயர்வு அவர்களுக்கு கிடைப்பது உறுதியென்று நீங்கள் மகிழக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த புதன் வக்ரம் நிவர்த்தி காலகட்டம் அமைந்துள்ளது. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து மறையும். வண்டி வாகனங்கள் ஆடை ஆபரணங்கள் வாங்க வேண்டும் என்ற முயற்சியில் உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த புதன் பகவானுடைய வக்ரநிவர்த்தி காலகட்டம் அமைந்துள்ளது. வியாபாரத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே நல்ல வெற்றியோகங்கள் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த புதன் பகவானின் வக்ரநிவர்த்தி காலகட்டம் அமைந்துள்ளது. இந்த காலகட்டங்கள் முழுவதுமே சுக்கிரன் சூரியன் ஆகிய கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. மேலும் தற்போது புதன் பகவானும் உங்களுக்கு அனுகூலமாக வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆக இந்த புதன் சுக்கிரன் சூரியன் ஆகிய மூன்று கிரகநிலைகளால் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் பல்வேறு வகைகளான அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய குடும்ப வருமானம் உங்களுக்கு போதிய அளவிற்கு இருக்கும். மேலும் நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்திற்காக சேமித்துக் கொள்வதற்கான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த தருணம் கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சேர்க்கை பெற்று குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துவதால் உங்களுக்கு சுபச்செலவுகள் ஏற்படுவதற்கான யோகங்கள் உண்டு.
உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உள்ளது. மேலும் உங்களுடைய நெருங்கிய உறவினர்களிடம் ஒற்றுமை மேம்படும். மேலும் உங்களுடைய மிகச்சிறப்பான எதிர்கால வாழ்க்கைக்கு அடித்தளமிடக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய அன்றாட பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏனெனில் 10இல் ஒரு பாவி இருப்பது சிறப்பு என்பது ஜோதிட சாஸ்திர கருத்தாகும். இந்த வகையில் ராகு பகவானால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் குரு செவ்வாய் இணைந்திருப்பதாலும் குருமங்கலயோகம் பலமாக ஏற்படுவதாலும் வக்ரநிலையில் சனிபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதாலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மகிழ்ச்சி, மனநிம்மதி, மனநிறைவு கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிய முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு வேலைவாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு விஷயங்கள் சாதகமாக அமையும். ஆக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மிதுனம் ராசியை சேர்ந்த வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களை பொறுத்தமட்டில் இவ்வாறான விஷயங்களில் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. மேலும் மத்திய மாநில அரசின் சலுகைகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நிதி நிறுவனங்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் எளிதாக கிடைக்கும். ஆக உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் வெற்றிகளை காண்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த புதன் பகவானின் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்துள்ள கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது தினமும் சூரிய நமஸ்காரங்களை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அளவற்ற நன்மைகள் நிறைந்து கிடைக்கும்.